அம்மனின் சக்தி பீடம் என்றால் என்ன, எங்கு அமைந்திருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை பார்த்துட்டு அதற்கு அர்த்தத்தை காண்பிக்கலாம். தக்ஷ மகாராஜன் தனது புதல்வியான சக்தியை மட்டும் யாகத்திற்கு அழைத்திருந்தார். ஆனால் அவரின் மருமகனான சிவபெருமானை அழைக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த சக்தி கோபத்துடன் அவரின் தந்தை தக்ஷனிடம் சண்டையிட்டாள். அச்சண்டையில் தக்ஷன் சிவபெருமானை இழிவுபடுத்தியதால் ஆத்திரமடைந்த சக்தி யாக குண்டத்தில் விழுந்தாள். இந்த செய்தி அறிந்த சிவபெருமான் கோபத்துடன் வந்து நெருப்பில் இருந்த சக்தியின் உடலை எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினார். இதனால் இந்த அண்ட சராசரமே ஆடியது. தேவர்கள் அனைவரும் பயந்து விஷ்ணுவை நோக்கி மன்றாடினார்கள். உடனே விஷ்ணு பகவான் தனது சக்ராயுதத்தை சக்தி தேவி மீது எறிந்தார். அதனால் சக்தி தேவியின் உடல் துண்டு துண்டாக பூமியின் பல்வேறு இடங்களில் சிதறின. அவ்வாறு சிதறிய பாகங்களே சக்தி பீடம். அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முதலாவதாக மூகாம்பிகை அர்த்தநாரி பீடம் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறது. இரண்டாவதாக காமாட்சி காஞ்சிபுரத்தில் இருக்கிறது காமகோடி பீடம். மீனாட்சி மதுரையில் இருக்கிறது மந்திரினி பீடம். விசாலாட்சி காசியில் இருக்கு மணிகர்ணிகா பீடம். சங்கரி மகாகாலம்ல இருக்கு மகோத்பலா பீடம். பர்வதவர்த்தினி ராமேஸ்வரத்தில் இருக்கு தமிழ்நாட்டில், அதாவது சேது பீடம், அதற்கு பெயர் சேது பீடம். அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவலில் இருக்கு ஞான பீடம். அபித்த குஜாம்பாள் திருவண்ணாமலையில் இருக்கு அருணை பீடம். கமலாம்பாள் திருவாரூரில் இருக்கு கமலை பீடம். பகவதி கன்னியாகுமரியில் இருக்கு குமரி பீடம். மகாகாளி உஜ்ஜயினியில் இருக்கு ருத்ராணி பீடம். மங்களாம்பிகை கும்பகோணத்தில் இருக்கு விஷ்ணு சக்தி பீடம். வைஷ்ணவி ஜம்மு காஷ்மீரில் இருக்கு வைஷ்ணவி பீடம். நந்தாதேவி விந்தியாசலத்தில் இருக்கு விந்தியா பீடம். பிரம்மாராம்பாள் ஸ்ரீசைலத்தில் இருக்கு சைல பீடம். மார்க்கத்தாயினி ருத்ரகோடியில் இருக்கு, அதாவது ஹிமாச்சல பிரதேசத்தில் ருத்ர சக்தி பீடம். ஞானாம்பிகை காளஹஸ்தியில் இருக்கு, அதற்கு பெயர் ஞான பீடம்.
காமாக்கியா கவுகாத்தி, அதாவது அசாமில் இருக்குது காமகிரி பீடம். சம்புநாதேஸ்வரி ஸ்ரீநகரில் இருக்குது காஷ்மீரில் ஜுவாலாமுகி பீடம். அபிராமி திருக்கடையூரில் இருக்குது காலபீடம். பகவதி கொடுங்கல்லூரில் இருக்குது கேரளாவில் மகாசக்தி பீடம். மகாலட்சுமி கோலாப்பூரில் இருக்குது கரவீர பீடம். ஸ்தானுப்பிரியை குருஷக்திரத்தில் இருக்குது ஹரியானாவில் உபதேச பீடம். மகாகாளி திருவாலங்காடில் இருக்குது காளி பீடம். பிரதான காளி கொல்கத்தாவில் இருக்குது உத்தரசக்தி பீடம். பைரவி பூரியில் இருக்குது, அதாவது ஒரிசால பூரியில் இருக்குது பைரவி பீடம். மாணிக்காம்பாள் திராஷராமா அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது ஆந்திராவில் மாணிக்க பீடம். அம்பாஜி துவாரகையில் இருக்குது சக்தி பீடம். பராசக்தி திருக்குற்றாலத்தில் இருக்குது பராசக்தி பீடம். முக்தி நாயகி ஹஸ்தினாபுரத்தில் இருக்குது ஜெயந்தி பீடம். லலிதா ஈங்கோயில் இருக்குது, ஈங்கோய் மலையில் இருக்குது குளித்தலையில் சாயா பீடம். காயத்ரி ஆஜ்மீர் அருகில் புஷ்கரம் அப்படின்ற ஊரில் இருக்குது காயத்ரி பீடம். சந்திரபாகா சோமநாதத்தில் இருக்குது பிரபாச பீடம். விமலை உலக நாயகி பாபநாசத்தில் இருக்குது விமலை பீடம். காந்திமதி திருநெல்வேலியில் இருக்குது காந்தி பீடம். பிரம்ம வித்யா திருவெண்காடில் இருக்குது பிரணவ பீடம். தர்ம சம்வர்த்தினி திருவையாறில் இருக்குது தர்ம பீடம். திரிபுர சுந்தரி திருவொற்றியூரில் இருக்குது இஷி பீடம். மகிஷாமர்த்தினி தேவிப்பட்டினம்ல இருக்குது வீரசக்தி பீடம். நாகுலேஸ்வரி நாகுலத்தில் இருக்குது, அதாவது ஹிமாச்சல பிரதேசத்தில் உட்டியான பீடம். திரிபுர மாலினி கூர்ஜரம்ல இருக்குது அருகில், அதாவது ஜாலந்திரம் அருகில் இருக்குது பஞ்சாபில் ஜாலந்திர பீடம். திரியம்பிகிய தேவி திரியம்பகம்ல இருக்குது திரிகோண பீடம். சாமுண்டீஸ்வரி மைசூரில் இருக்குது சம்பப்பிரத பீடம். ஸ்ரீ லலிதா பிரயாகையில் இருக்குது பிரயாகை பீடம். நீலாம்பிகை சிம்லாவில் இருக்குது சியாமல பீடம். பவானி துளஜாபுரத்தில் இருக்குது உத்பலா பீடம். பவானி பசுபதி காட்மாண்டில் இருக்குது நேபாளத்தில் சக்தி பீடம். மந்திரினி கயையில் இருக்க பீகாரில் திரிவேணி பீடம். பத்ரகர்ணி கோகர்ணம்ல கர்நாடகாவில் கோகர்ணம்ல இருக்குது கர்ண பீடம்.
விரஜை ஸ்தம்பேஸ்வரி ஹஜ்பூரில் இருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் விரஜா பீடம். இறுதியாக தாட்சாயினி மானசரோவரில் இருக்க தியாக பீடம். இந்த ஐம்பத்தி ஓரு சக்தி பீடமும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும்.